இந்த உலகமே அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு நம்ம இந்தியால ஒரு சோகமான விஷயம் நடந்திருக்கு. ஏர் இந்தியா 171 ஒரு ஃபிளைட் Ahmedabad-la இருந்து London-க்கு போறதுக்காக ஃபியூல் ஃபுல் பண்ணி ரெடியா இருந்திருக்கு. ஃபிளைட்குள்ள 242 பேர் இருந்திருக்காங்க. அதாவது 230 பயணிகள், 12 crew உறுப்பினர் இருந்திருக்காங்க. ஃபிளைட் டேக் ஆஃப் பண்ணனதுமே பைலட்ஸ்க்கு இந்த பிளேன்ல ஏதோ சரியில்லைன்னு தோணிருக்கு. அதுக்கப்புறம் உடனே அவங்க ஃபிளைட்டோட கண்ட்ரோல் ரூம்க்கு மேடேன்னு ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க. மேடேனா ஏதோ பெரிய பிரச்சனை ஏற்பட போகுதுன்னு கண்ட்ரோல் டவருக்கு அலர்ட் சிக்னல் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. கொடுத்ததுமே அவங்க இவங்களை திருப்பி கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா பண்ண முடியல. ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகி 40 வினாடிகள்ல பக்கத்துல இருந்த ஒரு பிஜே மெடிக்கல் ஹாஸ்டல்ல போய் கிராஷ் ஆகுது. ஆனதும் ஃபிளைட்ல ஃபியூல் ஃபுல்லா இருந்ததால வெடிச்சு சிதறுது. 241 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் எமர்ஜென்சி டோர் வழியா வெளியே குதிச்சிருக்காரு. அந்த ஹாஸ்டல்ல இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல 28 பேர் உயிரிழந்துட்டாங்க. 60 பேர் ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்காங்க. ஏர் இந்தியா நிறுவனம் பாதிக்கப்பட்டவங்களோட ஃபேமிலிக்கு 1 கோடி கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க. பார்ட் 2 சீக்கிரமே வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.